Hi friends, இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சிங்கிள் விண்டோ போர்ட்டல்ல பில்டிங் பிளான் அப்ரூவல் எடுக்கும்போது மிகவும் முக்கியமான டோப்போ பிளானை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ topo plan அப்படின்னா இதுதான் வந்து topo plan அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த topo plan எதுக்காக நம்ம பயன்படுத்துறோம் அப்படின்னா, நம்ம சைட்ல இருந்து சுற்றுப்புற விவரங்களையும் கட்டிடத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய இடங்கள் ஏதாவது பக்கத்துல இருக்கான்னு சுட்டி காட்டுறதுக்காக தான் இந்த topo plan வந்து நம்ம வரையணும். இது வந்து கம்பல்சரி கேட்பாங்க, நம்ம வரைஞ்சுதான் ஆகணும். ஸோ இதை வந்து one is to five thousand ஸ்கேல்ல வந்து வரையணும் அப்படின்னும், நம்ம சைட்ல இருந்து ஒரு ஐநூறு மீட்டர் சுற்றளவுல என்ன இருக்குன்றத அக்யூரேட்டா காட்டணுன்றது தான் இந்த டோப்போ பிளானோடைய வரைமுறை. இது எதுக்காக பண்றோம் அப்படின்னா, இது ஒரு நாலு விதமா வச்சு பண்ணியிருக்காங்க. ஒன்னு வந்து நம்மளுடைய சைட் பவுண்டரி அண்ட் லேண்ட்மார்க், நம்ம சைட் எந்த இடத்துல இருக்கு அப்படின்னு காட்டுறதுக்காகவும், ஸோ நியரஸ்டா எவ்வளவு டிஸ்டன்ஸ்ல வந்து டெம்பிள், ஸ்கூலு, பஸ் ஸ்டாண்டு இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு அப்படின்றத பத்தி காமிக்கிறதுக்காகவும், ரெண்டாவதா பாத்தீங்கன்னா எக்ஸிஸ்டிங் ரோடு வந்து காமிக்கிறதுக்கு, இங்க ரோடு இருக்கா இல்லையா, அந்த ரோடு எவ்வளவு வித்துல இருக்கு, அந்த டீட்டெயில் எல்லாம் காமிக்கிறதுக்காகவும் இது பயன்படுத்துறாங்க. மூணாவதா வந்து அந்த ரிஸ்க் பத்தி நம்ம இந்த இடத்துல சொல்ல போறோம். அதாவது என்னன்னா, சைட் நியரஸ்டா என்ன இருக்கு, ஏதாவது ஸ்டோன் கிறிஸ்டல் இருக்கா, இல்ல வந்து வாட்டர் பாடிஸ் மாதிரி ரிவரு, லேக்கு, பாண்டு ஏதாவது இருக்கா, அதுக்கு அடுத்ததா வந்து ஏர்போர்ட்டு, ரயில்வே ஸ்டேஷனு, இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நம்ம அதை வந்து இந்த டோபோ பிளான்ல வந்து கம்பல்சரி காமிக்கணும். ஸோ நாலாவதா வந்து ஸோ அந்த அத்தாரிட்டி, லோக்கல் அத்தாரிட்டி வந்து என்ன கேட்கறாங்க, ஸ்பெசிஃபிக்கா வந்து இபி லைன்ஸ் இங்க இருக்கா, ஏதாவது ஹெச்டி டவர்ஸ் இருக்கா, ஹெச்டி லைன்ஸ் வந்து இதை கிராஸ் பண்ணி போகுதா, இந்த மாதிரி டீட்டெயில்லாம் வந்து நம்ம வந்து டோபோ பிளான்ல வந்து மென்ஷன் பண்ண சொல்லுவாங்க. இதுக்காக தான் நம்ம topo plan வந்து நம்ம வரையணும். ஸோ அதை எப்படி எடுத்து நம்ம ஆட்டோகேட்ல வரையிறதுன்றதையும் நம்ம இப்போ பார்த்துடலாம். ஸோ நம்ம வந்து கூகுள் மேப் வந்து ஓப்பன் பண்ணிக்குவோம். ஸோ கூகுள் மேப் ஓப்பன் பண்ணீங்கன்னா, ஸோ இதுதான் எங்களுடைய ஊர் திருக்கோயிலூர். நாங்கள் நம்ம சைட்ல கிளிக் பண்ணிட்டு ரைட் சைட்ல கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஸோ மெஷர் டிஸ்டன்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டு நீங்க தோராயமா ஒரு அளவுக்கு இந்த மாதிரி நீங்க வந்து ஒரு லைன் கிழிச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி காமிக்கும். நூத்தி பத்து பாயிண்ட் டூ சிக்ஸ் மீட்டர் அப்படின்னு காட்டுது. இதை நீங்க கொஞ்சம் கொஞ்சமா அப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து அந்த டிஸ்டன்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணும். நம்ம இந்த மாதிரி இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ஐநூறு மீட்டர் வந்து நமக்கு எங்கே வருதோ அந்த இடத்துல நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த அளவு நமக்கு ஃபுல்லாக தெரிகிற மாதிரி நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி எடுத்துட்டு நம்ம ஸ்க்ரீனில் இந்த மாதிரி வச்சுட்டு இப்போ நம்ம இந்த பாரை வேணால் க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஸ்னாப்பிங் டூல் எடுத்துட்டு நம்ம இதை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இடத்துல வந்து நான் ஒரு அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறதுனால நான் இந்த மாதிரி நமக்கு தேவையான அளவு வந்து நான் இந்த மாதிரி வந்து நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு நான் இதை சேவ் பண்ணிக்கிறேன். சேவ் பண்ணிட்டு ஒரு இடத்துல சேவ் பண்ண சொல்லும். நான் வந்து லொக்கேஷன் பண்ணி நார்மலாக வந்து ஸ்க்ரீன் ரெக்கார்டர் ஒரு பேசிக்காக ஸ்க்ரீன் ரெக்கார்டர்னு போட்டாவே அந்த ஆப் தான் வருது. நான் இதை வந்து சேவ் பண்ணிக்கிறேன். ஸோ சேவ் ஆயிருச்சு. ஓகேங்களா? அதை ஸ்க்ரீன் ரெக்கார்ட் அப்படின்னு காட்டுது பாருங்க, இந்த ஆப் தான். ஸோ உடனே நான் கேட் ஓப்பன் பண்ணிட்டு இந்த மாதிரி நான் எடுத்துட்டு இந்த உள்ளே வந்து நம்ம அந்த ஃபைலை வந்து எடுத்துகிட்டு வர போகிறோம். ஸோ அந்த ஃபைலை வந்து உள்ளே எடுத்துகிட்டு வரதுக்கு நம்ம கேடை ரெண்டு மூணு வழியில் எடுத்துகிட்டு வரலாம். ஸோ இங்கே இந்த மாதிரி நீங்கள் இந்த மாதிரி கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணிவிட்டு என்டர் என்டர் அடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். ஜஸ்ட் உள்ளே எடுத்து விட்டு என்டர் என்டர் அடிச்சிங்கன்னா ஓப்பன் ஆயிரும். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனை பெருசு பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நமக்கு ஸ்கேல் வந்து one is to five thousand அப்படின்னு கொடுத்துருக்காங்க.
ஸோ அப்போ ஒன் is to five தௌசண்ட்க்கு வந்து நம்ம வரையணும். இப்போதைக்கு நம்ம இதை வரைஞ்சிட்டு ஸ்கேல் கூட மெதுவாக மெதுவாக பண்ணிக்கலாம். ஒரு சர்க்கிள் எடுத்துகிட்டு நம்ம லொக்கேஷன் வந்து இங்கே எங்கே இருக்கோ அந்த இடத்துல இருந்து நமக்கு தேவையான அளவு ஒரு சர்க்கிள் போட்டுக்கோங்க. இதுக்கு மேலே நீங்கள் லைன் கமாண்ட் எடுத்துகிட்டு மெதுவாக எடுத்து வரைய போகிறோம். ஸோ இன்கேஸ் வந்து உங்களுக்கு கலர் குழப்பம் வருது அப்படின்னா நீங்கள் ரெட் கலர் அந்த மாதிரி ஏதாவது ஒரு லைன் எடுத்துக்கோங்க. இப்போது இது மேலே நீங்கள் அப்படியே ட்ராக் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ ஆர்த்தோ ஆஃப் ஆனில் இருக்குது, அதை நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ரெஃபரன்ஸ்க்காக இந்த மாதிரி நீங்கள் எடுத்து மேலே ட்ராக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து தென்பெண்ணை ஆறு போகுது. இந்த தென்பெண்ணை ஆறு வந்து நம்ம இந்த இடத்துல தென்பெண்ணை ஆறு அப்படின்னு சொல்லி காமிக்கணும். அப்போ வந்து நம்ம லோக்கல் அத்தாரிட்டிக்கு வந்து தெரியும் நியரஸ்ட்டாக வந்து இங்கே தென்பெண்ணை ஆறு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க மென்ஷன் பண்ண சொல்லியிருந்தாங்கன்னா, ஸோ என்னுடைய சைட்லேருந்து ஒரு இரநூறு மீட்டர் தள்ளி இருக்குது, ஒரு நூற்றி பத்து மீட்டர் தள்ளி இருக்குன்னு சொன்னோம்னா சரி ஓகே திருக்கோயிலூரே தென்பெண்ணை ஆற்றுக்கு பக்கத்தில் இருக்குன்றதுனால அவங்க இங்கே ஒரு லிமிட் வச்சுருப்பாங்க. அந்த லிமிட்டுக்கு நமக்கு வந்து பர்மிஷன்ஸ் கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ராக் பண்ணிவிட்டு, ஸோ இங்கே இது மாதிரி நான் ட்ராக் பண்ணிவிட்டு நான் இப்போ என்னுடைய ஃபோட்டோவை செலக்ட் பண்ணிவிட்டு நான் வந்து மூவ் பண்ணி எட்டை எடுத்தேன் அப்படின்னா, ஸோ மூவ் பண்ணிவிட்டு எட்டை எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி மேலே ட்ரேசிங் லைன் இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் நம்ம வந்து இங்கே மேலே உட்காந்து மெதுவாக உட்காந்து ட்ரேஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம topo plan பண்ணோம். ஸோ ஒரு பிளான் வைக்கும் போது topo plan வந்து கம்பல்சரி வைக்க சொல்லுவாங்க. ஸோ இந்த இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா யாருக்கு இது தேவைப்படுமோ உங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சிங்கிள் விண்டோ போர்ட்டலுக்கு வந்து கிளாஸஸ் எடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு யாருக்காவது வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய அந்த நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம வந்து single window portal வந்து டுவெல் தௌசண்ட் சார்ஜஸ் பண்ணி கிளாஸஸ் எடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி ஃபைல் போடுறதுக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வாங்குறோம் ஃபார் இன்ஜினியர்ஸ். அதே மாதிரி கொரிஸ் மட்டும் இருக்கு, நான் வந்து கொரி வந்து எனக்கு கிளியர் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா நம்ம வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து சிங்கிள் கொரிக்கு வந்து சார்ஜஸ் பண்ணி சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். இந்த வீடியோ முழுமையாக பார்த்தமைக்கான எங்களது நன்றி, வணக்கம்.